சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் மரண வழக்கு தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட காவலாளி அஜித்குமார் என்ற இளைஞர் மர்மமான முறையில் உயிரிழந்தார். போலீசார் தாக்கியதால் தான் உயிரிழந்ததாக உறவினர்கள் போராட்டம் செய்தனர். நேற்று பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியானதன் அடிப்படையில் 5 போலீசார் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மதுரை கிளை நீதிமன்றமும் தமிழக அரசுக்கு எதிராக கேள்விகளை எழுப்பியது. காவலர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காமல் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தொலைபேசி மூலம் பேசிய முதல்வர் சாரி என்றும் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன் என ஆணவத்துடன் பேசுவது சர்ச்சையாக மாறியுள்ளது. எங்கு போனாலும் போட்டோ ஷூட் வேலை மட்டும்தானா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் அதிமுக தரப்பில் இன்று சிவகங்கையில் கூட்டணியான பாஜகவுடன் கைகோர்த்து போராட்டம் நடத்தினர். தற்போது எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான EdappadiPalaniswami அஜித்குமார் குடும்பத்தினருடன் தொலைபேசி மூலமாக அஜித்தின் தாயிடம் ஆறுதல் கூறினார். அப்போது எந்த சூழ்நிலையிலும் அதிமுக உடன் இருக்கும் என்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து அஜித்குமாரின் சகோதரரிடம் பேசிய EdappadiPalaniswami குற்றவாளிகள் அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள், எந்த சூழ்நிலையிலும் அதிமுக துணை நிற்கும் என தெரிவித்துள்ளார்.
துரதிருஷ்டவசமாக சில மனித மிருகங்கள்
ஆ.
கடுமையாக தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க.
ஆமாங்க சார்.
தைரியமாக இருங்கம்மா.
ஆ சரிங்க சார். ஆமாம் சார்.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
ஆ. சரிங்க சார்.
இது மீள முடியாத துயரம். ஒரு தாய் தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்.
தாங்க முடியாததுதான் சார். ரொம்ப ஆமாம் சார்.
இது யாராலையும் மன்னிக்க முடியாதது.
ம். ஆமாங்க சார்.
இதை பெற்ற தாய்க்கு தான் அந்த வலி தெரியும்.
ம். ஆமாங்க
அதனால் நீங்கள் மனம் தளராமல் எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது.
ம். சரிங்க சார்.
இருந்தாலும் நீங்கள் இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்குது, நீங்களும் நிம்மதியாக இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க.
ஈடா. ஆ.
அதனால் நாங்கள் உங்களுக்கு முழு துணையாக இருக்கிறோமா.
சரி.
இதை நீதிமன்றத்திலையும் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்துருக்கோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். உங்களுக்கு நியாயம் கிடைக்குமா.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
மனம் தளராத இருக்குமா. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேம்மா. இந்த நிகழ்வு மீள முடியாதது. ஒரு கொடுமையான சம்பவம் நடந்து முடிஞ்சிட்டது. உன்னுடைய அண்ணன் இறப்புக்கு யாரெல்லாம் காரணமோ அவர்கள் தண்டிக்கப்படுகின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். தைரியமாக இருங்கப்பா. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.